Sourav Ganguly என்ன சொல்றாரு அப்படின்னா, விராட் கோலி ரோஹித் சர்மாலாம் 2027 ODI world cup ஆட மாட்டாங்க ப்ரோ, வேற யாரா ரெண்டு பேரை தேடுங்க ப்ரோ அப்படின்றாரு. புரியல எனக்கு, ஏன் இப்படி பேசுறீங்க நீங்க? அவங்க ரெண்டு பேரும் விளாடணும், நம்ம கப் அடிக்கணுன்ற ஆசை உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்குற இந்த நேரத்தில் ஏன் அப்படி சொல்றாரு, என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்க அந்த video. Voice girls my hi from Bala. Sourav Ganguly இந்திய அணியுடைய the most successful captains list நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர்ஸ் ஆஃப் விக்ட்ரிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து எந்த வகையில் பார்த்தாலும் வந்து ஒரு அக்ரஸிவ் கேப்டன்சியில் வந்து வெறித்தனமாக வந்து பண்ணதாக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து ஒரு கேப்டன் சௌரவ் கங்குலி BCCI-யுடைய பிரசிடெண்ட்டாகவும் இருந்து வந்து ஒரு சர்விங் பிரசிடென்ட்லேருந்து இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. அடுத்து வந்து கோச்சஸாகவும் வந்து பல டீம்ஸ்க்கு வந்து மாறி மாறி இருந்திருக்கிறாரு நம்மளுடைய IPL பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படிப்பட்ட சௌரவ் கங்குலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் கோலி ரோஹித் சர்மா ரெண்டு பேர் ODI world cup 2027 நமக்கு விளையாடி அடிச்சு கொடுப்பாங்க கப்பை அப்படிங்கிற அந்த கனவை முதல்ல நீங்கள்லாம் கலைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் வயசாகிட்டே போயிட்டு இருக்குது. ஒன்று முக்கியமான விஷயம் இந்த வயசுங்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எத்தனை ஃபார்மேட் அவங்க விளாடுறாங்க? வெறும் ஒரே ஒரு ஃபார்மேட் தான். மிச்சம் ரெண்டு ஃபார்மேட்டில் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஒரு ஃபார்மெட்டில் விளையாடும் போது அடுத்த 2 வருஷம் 2025 மிச்சம் இருக்கிற 6 மாதம், அப்புறம் 2026 அந்த பக்கம் ஒரு வருஷம், அப்புறம் 2027 அது டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும்னு சொல்லி இந்த 2 வருஷத்தில் அவங்க எத்தனை மேட்சஸை வெறும் ஒரு ஃபார்மெட்டில் விளையாடுவாங்க? இது ரெண்டாவது. மூணாவது, இவங்களுடைய இந்த மேட்சஸுடைய எண்ணிக்கையை வச்சு பார்க்கும்போது, வயசை வச்சு பார்க்கும்போது நாள் ஆக ஆக அந்த ஃபார்ம் ஒருவேளை உங்களுக்கு போயிடுச்சுன்னா, நீங்கள் T20 match ஆடலை, டெஸ்ட்னு ஆடலை, வெறும் ODI ஆடுறேன்னா எத்தனை மேட்ச் ஆட முடியும்? அந்த நம்பர்ஸுக்கு வாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு 12-13 மேட்ச், அதிகபட்சம் 15 மேட்ச் ஒரு வருஷத்துக்கு விளாடுவீங்களா? அப்போ அந்த 15 மேட்ச் மட்டும் ஒரு வருஷத்துக்கு விளாடுறது போதுமா? காம்படிட்டிவ் கிரிக்கெட் IPL விடுங்க, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் காம்படிட்டிவாக ஒரு 15 மேட்ச் விளாட்னா போதுமா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம யோசிக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட், 40 வயசை தொற்று வர ரோஹித் சர்மா 2027 ODI world cup அப்போ, இந்த பக்கம் விராட் கோலி 39 வயசாயிருவார். ஸோ அவங்களுடைய பாடி எப்படி இருக்கும், அவங்களுடைய எஜிலிட்டி, அந்த ஒரு வேகம், அந்த ஒரு டக்கு டக்குன்னு அந்த ரிஃப்ளெக்ஸ் கேட்ச் பிடிக்கிறது, ஓடுறது, ஃபீல்டிங் பண்ணுறது, பேட்டிங்கில் ரிஃப்ளெக்ஸ், ஐயோடைய இது, because அந்த ஐ எபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணி பாலை கவுஞ்சு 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 விளாடி விளாடி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த ஐ ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாக இருக்கும். 39-40 வயசில் அவங்களுடைய ஐ குவாலிட்டி அது எப்படி இருக்கும், அதை வச்சு அவங்க எப்படி விளையாட போகிறாங்க, பாலை எப்படி டைம் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பிளான் பிக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. இதுதான் பிளான் பி. இந்த ரெண்டு பேரும் கிடையாது, என்ன பண்ண போகிறோம், அதுக்கு முதல்ல தயாராகுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ என்னதான் விராட் கோலி அவர்களும் ரோஹித் சர்மா அவர்களும் நாங்கள் 2027 ODI world cup அடிச்சு கொடுத்து தான் போக போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து T20 world cup அடிச்சு கொடுத்துட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிச்சு கொடுத்துட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து இதையும் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் என்னதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒருவேளை காலமும் நேரமும் சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையாமல் போகலாம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு தருணம் ஏற்படலாம்.
அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறதுமே ஆக்சுவலாக கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Sourav Ganguly சொல்கிறது போல் இவங்க ரெண்டு பேரும் சில காரணங்கள்னால் எப்படியாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிற மாதிரி ஏற்பட்டுருமா, இல்லை ரெண்டு பேரும் ODI world கப்பை விளையாடிட்டு தாங்க கிளம்புவாங்க, கப்பு நம்மது அப்படின்றீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோனா உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.